Present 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 Perfect continuous statement. Present continuous present perfect Continuous tha, present Continuous nanakadu, tha, present perfect continuous Action for present Continuous Statement எவ்வளவு நேரம் நடக்குது நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது Continuous நீங்க எவ்வளவு நேரமா படிக்குறீங்கன்னு சொல்வதற்கு என்ன டென்ஸ் தெரியுமா டூ யூ நோ விச் டென்ஸ் டு யூஸ் வென் சேங் ஹவு லாங் யூ ஹவ் பீன் டூயிங் சம்திங் அதுதான் பிரசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தட்ஸ் பிரசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் ஹாஸ் ஹவ் பீன் வி ஒன்று ஆ என்ஜி அதாவது நான் படித்து கொண்டு இருக்கிறேன் லைக் ஐ ஹவ் பீன் ஸ்டதிங் பாசிட்டிவ் எக்ஸாம்பிள்ஸ் நான் இரண்டு மணி நேரமா வேலை செய்து கொண்டு இருக்கேன் மூட் ஐ ஹவ் பீன் ஒர்க்கிங் ஃபார் டூ ஆர்ஸ் ஹூட் அவனும் அவளும் காலையில இருந்து வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க ஹூட் தே ஹவ் பீன் வெயிட்டிங் சின்ஸ் மார்னிங் ஹூட் அப்ப இருந்து அவள் பேசிக்கிட்டு இருக்கிறாளே ஷீ ஹஸ் பீன் டாக்கிங் சின்ஸ் தட் டைம் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் நீ சமீப காலமாக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இல்லை ஹூட் யூ ஹாவ் நாட் பீன் பிராக்டிசிங் லேட்லி ஹூட் அவ வேலை பார்க்காம இருக்கிறான் நீங்க கவனிச்சீங்களா ஹீ ஹஸ் நாட் பீன் ஒர்க்கிங் யூ நோட்டீஸ் நாங்க இவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் பட் தே ஹவ் நாட் பீன் லிஸ்னிங் யூசேஜ் நோட் சின்ஸ் ஒரு ஸ்பெசிஃபிக் கு ஒரு கு சின்ஸ் எம் ஃபார் மூன்று ஆர்ஸ் ரீகேப் ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் ஹாஸ் ஹவ் பீன் வி ஒன் ட்ரூ ஐஎன்ஜி அட் நாட் இப்பா நீங்க நன்கு புரிஞ்சிருப்பீங்க யூ மஸ்ட் ஹாவ் அண்டர்ஸ்ட் இட் நோ லைக் பண்ணுங்க நீங்கெல்லாம் சொல்லுங்க இது உங்கள் செட் அகாடமி டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்